அடுத்து பயாலஜிக்கல் சயின்ஸ் டாக்டர் ராமமூர்த்தி ப்ரொஃபஸர் அண்ட் டீ ஸ்கூல் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பிஐடி வெல்லூர் அதே மாதிரி இந்த பயாலஜிக்கல் சயின்ஸில் இந்த வருஷமும் அந்த இருபத்தி மூணாவது ஆண்டுக்கு உள்ள இதுலேயும் இன்னொரு சயின்டிஸ்ட்டும் அதை ஷேர் பண்ணுறாங்க அவங்க பேர் வந்து டாக்டர் பி வரலட்சுமி அசோசியேட் ப்ரொஃபஸர் डिपार्टमेंट ऑफ मालिकुलाइक्रो बयाजी स्कूल आफ बयोटेनानजी मधुरे कामराज यूनिवर्सी कैमिकल सयिस् डॉक्टर डि नेपोलियन डी रिशर्च एसआर इंस्टिट्यूट आफ् सैंस अंड टेक्नजी कालूर चेन दिन एवरामेंट सय डॉक्टर डी देवेसेना पोफसर अंड डक्टर सेन्टर फार नैनो सैंस अंड टेक्नजी अंडूनिर्सी இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி டாக்டர் கே பழனிக்குமார் ப்ரொஃபஸர் ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சென்னை த மேத்தமெடிக்கல் சயின்ஸ் டாக்டர் ஆர் சக்திவேல் ப்ரொஃபஸர் அண்ட் ஹெட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அப்ளைடு மேத்தமெடிக்கல் மேத்தமெட்டிக்ஸ் பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் மெடிக்கல் சயின்ஸ் மெடிக்கல் சயின்ஸில் அந்த விருது யாருக்கு போதுன்னா டாக்டர் சரவண முத்துப்பாண்டியன் ప్రొఫెసర్ ఏఎంఆర్ అండ్ నేనోమెడిసన్ ల్యాబ్ డిపార్ట్మెంట్ ఆఫ్ ఫార్మకాలజీ సవితా టెండల్ కావితా ఇన్స్టి్యూట్ ఆఫ్ మెడికల్ అండ్ టెక్నాలజీ సరవణ ముత్పాండ్యన్ ప్రొఫెసర్ ఏఎంఆర్ అండ్ నేనోమెడిసన్ ల్యాబ్ డిపార్ట్మెంట్ ఆఫ్ ఫార్మకాలజీ సవితా టెండల్ యూనివర్సిటీ వెటనరి సైన్స్ పట్టిన డాక్టర్ ఎస్ సతీష్ కుమార్ ప్రొఫెసర్ అండ్ హెడ్ డిపార్ట్మెంట్ ఆఫ్ వెటనరి కైనాపాలజీ వెటనరి కాలేజ్ అండ్ రీసెర్చ్ ఇన్స్టిట్యూట్ ఉలత இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு விருது பெறும் இந்த அறிஞர் பெருமக்களையும் நான் வாழ்த்துகிறேன் ஏனென்றால் இந்த இரண்டு வருடத்துக்கான விருது அதுக்கு இவர்கள் தகுதியானவர்களோடு இல்லாமல் அவர்கள் நிறைய பங்களிப்பை இவர்கள் செய்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் இந்த மன்றத்தின் சார்பாக அரசின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்